சத்யராஜ், ஜெய், யோகிபாபு நடித்த பேபி அண்ட் பேபி திரைப்படம் இன்று திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது. படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த ஹர்ஷித்தின் தந்தை மிஸ்டர் இந்தியா கார்த்திக் மற்றும் தாய் ஆர்த்தி ஆகியோர் பேபி அண்ட் பேபி படத்தை திருச்சி திரையரங்கில் கண்டு ரசித்த நிலையில் ஹர்ஷித்துடன் ரசிகர்கள் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். திருமயத்தில் மீன்பிடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் மீன்பிடி போட்டியில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைந்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் கோடையில் மழை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் வருடந்தோறும் மீன்பிடி திருவிழா நடந்து வருகிறது. இந்த திருவிழாவில் ஊத்தா குத்து என்னும் மீன்பிடி உபகரணத்தை மட்டுமே பயன்படுத்தி மீன்பிடிக்க வேண்டும் என்ற விதி போட்டியில் உள்ளது. மீன்பிடி போட்டியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அயிரை, கெண்டை, கட்லா உள்ளிட்ட மீன்களை பிடித்து மகிழ்ந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.